Friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான முள்ளங்கி சாம்பார் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக. வீடியோ உள்ள போகிறது முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் வந்து ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த முள்ளங்கி சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இது சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் எண்ணெய் வச்சாலே போதும். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி வந்து நான் தோலெலாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய முள்ளங்கியாக நான் அதை இது பண்ணியிருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் இதெல்லாம் போடாமல் தான் நான் செய்கிறேன் இன்றைக்கி. இது மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு 2.5 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே அதை கிளறி விட்டுறலாம். நம்ம எப்போவுமே சாம்பார்னால் வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி இதெல்லாம் போட்டுதுன்னு எல்லாமே செய்வோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா அதை வதக்கி விட்டுறலாம் அந்த முள்ளங்கி எல்லாத்தையும். இது நல்லா சுட சுட நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ புளி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நனைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ இதில் நல்லா கிளறி விட்டுருங்க அந்த புளி தண்ணியோட. இதில் நல்லா நெய்லாம் போட்டு இந்த சாம்பாரில் நெய் போட்டு இட்லிக்கு தொட்டுக்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை கிளறி விட்டுடலாம். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா அது கொஞ்ச நேரம் அது அப்படியே அந்த முள்ளங்கி வேகட்டும். இது ஒரு 10 மினிட்ஸ் இதை அப்படியே அப்படியே அடுப்பில் அப்படியே சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நல்லா துவரம்பருப்பு வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ அந்த துவரம்பருப்பு அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோடு நல்லா இதை கிளறி விட்டுருங்க. நம்ம துவரம்பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இல்லை ரெண்டு பருப்புமே சேர்த்து சாம்பார் செய்யலாம். எப்படி வேணால் செய்யலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்போ இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க அதோட.
இப்போ அந்த சாம்பாரோடையே அப்படியே சேர்த்து கிளறி விட்டுருங்க. வேறு யாருக்கு என்ன Recipe வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டேஸ்ட்டான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக இது இட்லிக்கு தொட்டுக்க, தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன Recipe வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.